சாய் பக்தர்களுக்கு வணக்கம். தினமும் சாயப்பா பொன்மொழிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் இன்று என் அன்பு குழந்தைகளே, வாழ்க்கையில் மிக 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 முக்கியமான ஒரு இரண்டு விஷயங்கள், சாரி மூன்று விஷயங்கள். போன பதிவில் சொன்ன மாதிரி இல்லை, இது வேற. மொதல் விஷயம், ஆரோக்கியமான உடல். எந்த விதமான நோய் நொடியும் இல்லாத ஆரோக்கியமான உடல் மிக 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 பணக்காரனோ ஏழையோ பிச்சைக்காரனோ எல்லாருக்கும் முக்கியம். உடம்பு நல்லா இருந்தால் தான் நம்ம நினச்சதை செய்ய முடியும், சாப்பிட முடியும், என்ன வேணுமோ அதை பண்ண முடியும். அப்போது நல்ல ஆரோக்கியமான உடல் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியம். அடுத்ததாக ஆரோக்கியமான மனநிலை. சில பேர் காசு, பணம், பேர், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாமே இருந்தாலும் மனசில் ஏதோ ஒரு வேதனை, வலி, துக்கம். அவங்களுடைய உடல் மட்டும்தான் இங்கே இருக்கும். அவர்களுடைய மனமும் எண்ணமும் ஒன்று எதையோ சிந்தித்து கொண்டிருக்கும், அல்லது எங்கோ ஒரு இடத்தை பற்றி யோசித்து கொண்டிருக்கும். ஆக நல்ல மனநிலை மிக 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 முக்கியம் ஒருவருக்கு. ஏன்னா மனசு தான் ஒருவரை சந்தோஷமாக வைத்து கொள்ளும். ஆக நல்ல எண்ணங்கள் மிக முக்கியம். அடுத்ததாக இந்த இரண்டையும் வழிநடத்துவதற்கு, சரி செய்வதற்கு பணம் மிக முக்கியம். பணம் மிக முக்கியம். நிறைய பேர் சொல்லுவாங்க, படிக்கலைனாலும் பரவாயில்ல, எத்தனை படிக்காத மேதைகளெல்லாம் இன்றைக்கி பெரிய ஆளாக இருக்காங்க. ஒரு சினிமா நிகழ்ச்சியில் கூட, ஒரு டிவி நிகழ்ச்சியில் கூட சொன்னாங்க, படிக்காத எத்தனை பேர் பெரிய ஆளாக இருக்காங்கன்றதை சொன்னேன். படிக்காத எத்தனை பேர் இன்னும் கீழே இருக்காங்கன்றதை பற்றி சொல்லலை, எந்த நாயும் சொல்ல மாட்டான். ஆக படிப்பு மிக முக்கியம். படித்தால் பணம் எளிதாக சம்பாதிக்க முடியும். நீங்கள் பெருசாக கல்லை தூக்க வேண்டியது, உடைக்க வேண்டிய வேலை இருக்காது. உங்களுடைய மூளைக்கு கைக்கு தான் வேலை. பணம் உங்களை தேடி எதிர்பார்க்காத அளவுக்கு வரும். சரி, பணம் இருந்தால் நான் சொல்கிறேன் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு மனவலி வராது, மனவேதனை வராது, அழுகை வராது. உங்களை விட்டுட்டு யார் போனாலும் வந்தாலும் செத்தால் கூட பெருசாக வலியும் வேதனையும் இருக்காது. இது உண்மைதான். இங்கே யாராவது இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு உலகம் புரியவில்லை என்ற அர்த்தம். இதை கேட்கும்போதே கோபம் வரும். ஏன்னா செத்தா கூட வலி இல்லாமல் இருக்குமாடா, என்னடா பேச்சு பேசுகிற தம்பி நீ அப்படின்னு உங்களுக்கு கோபம் வரலாம். ஆனால் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்குது. பணம் இருந்தால் தொண்ணூறு சதவீதம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைந்துவிடும்.
பணம் இருந்தால் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வாக அமைந்துவிடும். ஒரு பத்து பர்சன்ட் தான் பிரச்சனை வரும், அதுவும் சமாளிக்கக்கூடிய பிரச்சனையாக தான் இருக்கும். ஆக பணம் இல்லாத வாழ்க்கை குப்பைக்கு சமம். பணம் இல்லாத வாழ்க்கை குப்பைக்கு சமம். அதோ பணம் எனக்கு முக்கியம் இல்லை, என் சொந்தக்காரன் கேட்டான்னு எடுத்து கொடுக்குறவங்களா இருக்கட்டும், என் அண்ணன் தங்கச்சி அப்பா அக்கா தம்பி என்னுடைய அங்காளி பங்காளி மாமா அத்தைன்னு எந்தவித எவிடன்ஸும் இல்லாமல் நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழித்து திருப்பி கேட்கும்போது தான் தெரியும் அவர்களுடைய சுயரூபம் என்னவென்று. சுயரூபம் என்னவென்று. ஆக யாராக இருந்தாலும் பணம் என்று வந்துவிட்டால் நம்பிக்கை என்பது ஜீரோ, பூஜ்ஜியம். இதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஆக ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் இந்த மூன்று விஷயத்தை மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஒன்று, ஆரோக்கியமான உடம்பு நமக்கு தேவை. அதற்கு என்ன செய்யணுமோ அதை செய்யணும். நல்ல எக்ஸசைஸ், நல்ல உணவு, நல்ல கீரை காய்கறி பொரியல், இது மிக மிக முக்கியம். நல்ல மனம், நல்ல எண்ணங்கள், அதாவது இந்த டிப்ரெஷன், ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய இந்த மன அழுத்தம் இல்லாத ஒரு நல்ல மனம். நிறைய பேர் மன அழுத்தத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கீங்கன்றது நல்லாவே எனக்கு தெரியும். நூறு பத்து நாளில் அஞ்சு நாள் நல்லா இருந்தால் அஞ்சு நாள் ஏதோ ஒரு பிரச்சனையால் நம்ம மனம் நம்மை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதுதான் உண்மை. ஆக மனம் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த உலகத்தில் பணம், மனம் இரண்டும் ஒரு மனிதனுக்கு இருந்தால் எல்லாமே சந்தோஷமாக அமையும். இந்த மனம் கூட பணத்தால் தான் கெட்டு போகுது. மனம் கூட பணத்தால் தான். இன்றைக்கி எத்தனையோ இளைஞர்கள் மனவேதனையில் வாழ்ந்துட்டுருக்கான். ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு இருபதாயிரம் ஆஹா ஒரு முப்பதாயிரம் அவனுடைய அக்கௌண்ட்டில் மாதம் மாதம் அவனால் சம்பாதிச்சு சேவிங்ஸில் மட்டும் விழுந்துச்சுன்னா அவனை மாதிரி ஒரு சந்தோஷமானவன் இந்த உலகத்தில் இருக்க மாட்டான். எவ்வளோ வலியும் வேதனையும் வந்தாலும் அந்த பணம் அவனை மாற்றும். இதே தான் நம்ம குடும்பத்தில் நம்ம அப்பாவோ அம்மாவோ, நம்ம அப்பாவை கூட எடுத்துங்க, அம்மாவை கூட எடுத்துங்க, மாதம் வீட்டில் இருக்காங்க, ஒரு வாரம் எந்த வேலைக்கும் போகாமல், அப்போ அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் பாருங்கள், சத்தமாக பேசுவாங்க, திட்டுவாங்க. ஏன்? அந்த பணம் இல்லாத வலியும் வேதனையும் வெளியே காட்ட முடியாது, கத்துவாங்க.
அதை நம்மளால் புரிஞ்சிக்கணும். நான் நிறையா பார்த்துருக்கேன், நிறையா அட்வொகேட்ஸ் பார்த்துருக்கேன், நிறையா பெரிய ஆட்கள் நிறையா பேரை பார்த்துருக்கேன், டாக்டர்ஸை பார்த்துருக்கேன். பணம் அன்னைக்கு சம்பாதிக்க முடியல, கூட்டம் இல்லை, வரல அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எதிர்பார்த்தாலும் வரலன்னா இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கணும், கொடுக்க போக நம்ம கையில் எதுவுமே நிற்கலை அப்படின்னும் போது அவங்க கடுப்பாகுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. அப்போது பணம் தாங்க இங்கே எல்லாமே. யாராவது பணம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கைனா என்னன்னு புரியலன்னு அர்த்தம். வாழ்க்கைனா என்னன்னு புரியலன்னு அர்த்தம். புரியாத முட்டாள்கள் தான் பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அல்லது அப்பா தாத்தா பாட்டி சொத்து இருக்கிறவன், நல்லா சேர்த்தி வச்சுட்டு நல்லா இருக்கிறவன் சொல்லுவான், எனக்கு வந்து பணம் முக்கியம் இல்லைங்க அப்படின்னு. ஆனால் நம்மளை மாதிரி கஷ்டப்படுற குடும்பம், நம்ம வளரணும், அடுத்த லெவலுக்கு போகணும், நாமளும் நாலு பேர் மாதிரி நல்லா இருக்கணும்னு வாழ்க்கையை நினச்சி ஓடக்கூடிய எவனுமே பணம் முக்கியம் இல்லைன்னு சொல்ல மாட்டான். ஏன்னா நம்முடைய உலகம் வேறு, அவர்களுடைய உலகம் வேறு. நம்முடைய உலகம் வேறு, அவர்களுடைய உலகம் வேறு. இங்கு பணம்தான் ஒரு மனிதனை நல்லவனாகவும் தீயவனாகவும் சந்தோஷம் மிக்கவனாகவும் மாற்றுகிறது. அந்த பணத்தை ஒவ்வொரு சாயன் பிள்ளைகளும் சேர்த்து வையுங்கள். சேர்ப்பதற்கு வழியை தேடுங்கள். உங்களால் முடியலன்னா அடுத்து உங்கள் பிள்ளைகளையாவது அந்த வழிக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்யுங்கள். எல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம்.